திரிபலா என்பது மூன்று பழங்கள் என்று அர்த்தம் தரும் சொல். திரி என்றால் மூன்று, பலா என்றால் பழம். திரிபலா மூன்று முக்கியமான ஆயுர்வேத மூலிகை பழங்களால் உருவாக்கப்பட்டுள்ளது. அவை நெல்லிக்காய், தாண்டிக்காய் மற்றும் கடுக்காய். இந்த மூன்று மூலிகைப் பொருட்களும் தனித்தனியாகவும் பல நன்மைகள் கொண்டுள்ளன. ஆனால் மூன்றையும் சேர்த்து பயன்படுத்தும் போது உடலில் உள்ள அனைத்து திசுக்களையும் சீராக்கி செரிமானத்தையும் குடல் இயக்கத்தையும் சரி செய்வதற்கான சக்தி வாய்ந்த மருந்தாக இந்த திரிபலா பயன்படுகிறது. திரிபலா நமது குடல் சுவர்களை சுத்தம் செய்து அங்குள்ள நச்சுக்களை நீக்குகிறது. இதில் உள்ள இயற்கை நார்ச்சத்து மலத்தை எளிதாக வெளியேற்ற உதவுகிறது. தினசரி திரிபலா எடுத்தால் குடல் சீராக இயங்கும். திரிபலா செயற்கை மருந்து போல உடலை வலுக்கட்டாயமாக தூண்டாது, மாறாக குடல் இயற்கையாக செயல்பட உதவுகிறது. திரிபலா என்பது மூன்று மூலிகைகளின் கலவை என்று பார்த்தோம். நெல்லிக்காயில் வைட்டமின் சி சத்து அதிகமாக உள்ளது. நெல்லிக்காய் குடல் சுவர் ஆரோக்கியமாக இருக்க உதவுகிறது. நெல்லி கல்லீரலின் செயல்பாட்டை மேம்படுத்தி செரிமான நீர்களின் உற்பத்தியை தூண்டுகிறது. இதனால் உணவு சரியாக செரிமானமாகி கழிவு எளிதாக வெளியேறும். தாண்டிக்காய் குடலின் காவலர் என்றே கூறலாம். தாண்டிக்காய் குடல் சுருக்கங்களை தூண்டி மலத்தை வெளியேற்ற உதவுகிறது. ஆயுர்வேதத்தில் இதை மலச்சிக்கலுக்கு ராஜா மருந்து என்று கூறுவர். கடுக்காய் உடலில் உள்ள நச்சுக்களை நீக்கி கல்லீரலை சுத்தப்படுத்துகிறது. குடல் நுண்ணுயிர் சமநிலையை சரி செய்து செரிமானத்தை மேம்படுத்துகிறது.